எல்லாமே மனைவி சங்கீதாவுக்கு தெரியும், எனக்கு செட் ஆகாது. குடும்ப பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைத்த விஜய். கடந்த சில வருடங்களாகவே நடிகர் விஜய் அவருடைய மனைவி சங்கீதாவை பிரிந்து சென்னையில் வாழ்ந்து வருவதாகவும், அதே போன்று சங்கீதா அவருடைய கணவரை பிரிந்து லண்டனில் வாழ்ந்து வருவதாகவும் கூறப்படும் நிலையில் இதற்கு காரணம் நடிகை த்ரிஷாவுடன் விஜய்க்கு ஏற்பட்ட நெருக்கம்தான் என்று சொல்லப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் நடிகர் விஜயின் மனைவி சங்கீதா விஜய் நடிக்கும் அனைத்து படங்களின் ப்ரமோஷன்களிலும் கலந்து கொள்வார். அதே போன்று சினிமா துறையைச் சேர்ந்தவர்களின் எந்த ஒரு திருமண நிகழ்வாக இருந்தாலும் நடிகர் விஜய் அவருடைய மனைவி சங்கீதாவுடன் தான் ஜோடியாக சேர்ந்து கலந்து கொள்வார். ஆனால் கடந்த 2 வருடங்களாக நடிகர் விஜய் நடிக்கும் படத்தின் எந்த ஒரு ப்ரமோஷன் நிகழ்ச்சியிலும் சங்கீதா கலந்து கொள்வதில்லை. அதே போன்று சினிமா துறையை சார்ந்தவர்களின் சுப நிகழ்ச்சிகளில் நடிகர் விஜய் தனியாகத்தான் சென்று கலந்து கொள்கிறார். அதாவது கடந்த 2 வருடங்களாக விஜயும் சங்கீதாவும் ஜோடியாக எந்த ஒரு நிகழ்வில் கலந்து கொள்ளாமல் இருக்கும் சூழலில் சங்கீதாவுக்கும் விஜய்க்கும் இடையில் என்ன ஆனது என்கிற குழப்பம் ஒரு பக்கம் நீடித்து வந்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் த்ரிஷாவுடன் விஜய் ஜோடியாக சுற்றி வருவது நாளுக்கு நாள் எல்லை மீறி கொண்டிருப்பதாகவும் விமர்சனம் எழுந்துள்ளது. மேலும் விஜயின் மகன் சஞ்சய் தற்பொழுது அவருடைய அம்மா சங்கீதாவுடன் இருந்து வருவதாகவும், சினிமாவில் இயக்குநராக அறிமுகமாக சஞ்சய் தன்னுடைய தந்தையின் தயவே இல்லாமல் தன்னுடைய தாய் சிபாரிசில் லைகா நிறுவனத்தின் தயாரிப்பில் அறிமுகமாக இருக்கிறார். மகன் இயக்கும் முதல் படத்தின் எந்த ஒரு நிகழ்விலும் விஜய் கலந்து கொள்ளாமல் இருப்பதற்கு காரணம் விஜய் மீது மகன் சஞ்சய்க்கு இருக்கும் வெறுப்புதான் என கூறப்படுகிறது. இப்படி விஜய் குறித்து விஜய் சக நடிகையான த்ரிஷாவுடன் நெருக்கமாக இருந்து வருகிறார். அதனால்தான் அவருடைய மனைவி சங்கீதா விஜயை விட்டு பிரிந்து குடும்பத்துடன் லண்டனில் இருந்து வருகிறார். இருந்தாலும் விஜய் மனைவியை சமாதானம் செய்யும் முயற்சியில் ஈடுபடவில்லை. மேலும் மனைவியை விட்டு பிரிந்த விஜய் புதிய அலுவலகம் இருக்கும் அதே அபார்ட்மெண்டில் நடிகை த்ரிஷாவும் புதிய வீடு வாங்கி குடியேறியுள்ளார். இப்படியெல்லாம் ரெக்கை கட்டி செய்திகள் வெளியான நிலையில் விஜய் தரப்பில் இருந்தும் சங்கீதா தரப்பில் இருந்தும் இது குறித்து மறுப்பு தெரிவித்து எந்த விளக்கமும் தரவில்லை. இந்த நிலையில் தனது மனைவி சங்கீதா குறித்து விஜய் சில வருடங்களுக்கு முன்பு அளித்த பேட்டி ஒன்று தற்பொழுது ட்ரெண்டாகி இருக்கிறது. அந்த பேட்டியில் விஜய் பேசுகையில், எனது அம்மாவுக்கு ஒரு ரசிகை கடிதம் எழுதினார். அதில் உங்களுடன் சேர்ந்து உங்கள் வீட்டு கிச்சனில் சமைக்க வேண்டும் என்று ஆசை என்று சொல்லியிருந்தார். அவர் வேறு யாரும் இல்லை, எனது மனைவி சங்கீதா தான். அதேபோல் எனக்கு நிறைய ரசிகைகள் மெயில் லெட்டர் போடுவதாக மிரட்டி இருக்கிறேன். ஆனால் எனக்கு வேறு யாரும் செட்டாக மாட்டாங்க என்று சங்கீதாவுக்கு தெரியும். அந்த நம்பிக்கை நிறையவே அவரிடம் இருக்கிறது. அதனால் அவரை பொறுத்தவரை அந்த பயம் எல்லாம் இல்லை என்று ஜாலியாக விஜய் இதற்கு முன்பு பேசிய வீடியோ தற்பொழுது வைரலாகி வருகிறது.
உங்கள் dinaseval.